Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான கேரட் அல்வா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் தேவையான அளவு கேரட் எடுத்து தோல் நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு சுத்தமாக வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. இது நல்லா துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா கேரட்டுமே நல்லா துருவி எடுத்துட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அல்வா ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு 4 ஏலக்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அல்வா செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தேவையான அளவு முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வறுப்பட்டதுக்கு பிறகு நம்ம திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ அதுலேயே தேவையான அளவு உலர் திராட்சை சேர்த்துடலாம். இப்போ நல்லா இது செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதே நெய்யிலையே நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கப்பால் நான் அளந்து சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் கேரட் துருவல் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு அரை கப் சேர்க்குறேன். மொத்தமாக இந்த கப்பால் 1.5 கப் அளவு கேரட் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நெய்யிலையே நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நமக்கு வந்து அளவு வந்து நம்ம சேர்த்ததை விட கொஞ்சம் கம்மியாகவே ஆகும் வதங்குனுச்சு அப்படின்னா. இப்போ இந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ அதில் நம்ம ஒரு அரை லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா காய்ச்சின பால் தான் நான் சேர்க்குறேன்.
இது வேகிற அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்தாலே போதும். நான் எடுத்திருக்க கேரட்டுக்கு வந்து எனக்கு 1/2 லிட்டர் பால் தேவைப்படுது. நான் காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். இந்த பால்லே நல்லா வேகணும் கேரட்டு. பாருங்கள், கேரட் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இடித்து வச்ச ஏலக்காய் சேர்த்துடலாம். இன்னும் நல்லா பால் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்ட வரணும். அது வரைக்கும் நல்லா வேக விடணும். அது நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ கேரட் வந்து நல்லாவே வெந்துருச்சு. நல்லா கேரட் வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டோம் அப்படின்னா கேரட் வந்து வேகாமலே இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். நான் கேரட் எடுத்த அளந்து எடுத்த அதே கப்பால் 3/4 கப் அளவு நான் சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் ஸ்வீட் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா 3/4 கப் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா 1/2 கப் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வேகட்டும். நம்ம எது கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த கேரட்டோட கலரே நமக்கு போதும். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்கான ஒரு பதத்துக்கு வரணும். பாருங்கள், நல்லா அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக கேரட் அல்வா ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக சுவையாக கேரட் அல்வா ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம வந்து கலருக்காக எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் சேர்க்கலை. நம்ம வந்து கேரட்டில் உள்ள அதே கலர் மட்டும்தான். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.